இத்தனை வருஷமா ஒன்னா பழகிட்டு விட்டுட்டு ஓடுறீங்க பாத்தீங்களா?
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
புலனாய்வு புலி சவுக்கு சங்கருக்கு தொழில் சொல்லி கொடுத்த நம்ம redfix felix ஜெரால்ட இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லியில பதுங்கியிருந்த ஃபெலிக்ஸை தமிழக காவல்துறை வலை வீசி பிடிச்சிருக்குது. ஆமா, எதுக்கு felix அரெஸ்ட் பண்ணேன்னு யோசிக்கலாம். அதுக்கு பின்னாடி சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பின் விளைவாக தான் இப்போ ஃபெலிக்ஸையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்குங்க. அதாவது பாருங்க, நம்ம சவுக்கு சங்கரே சவுக்கு மீடியான்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம redfixல போய் உட்காந்துக்கிட்டு தோழர் தோழர்னு நம்ம ஃபெலிக்ஸும் சவுக்கும் பேசுவாங்க பாருங்க, ஊர் கதை உலக கதையெல்லாம். சே, அது ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கறதுக்கெல்லாம். அப்படி பேசுவாங்க, உலக அரசியலிருந்து உள்ளூர் அரசியல் வரைக்கும் எல்லாத்தையும் வலை வீசி அலசுவாங்கன்னு வச்சிங்களேன். அதை பார்க்கும்போது நம்ம ஆளுங்க என்னையா சவுக்கு இப்படி பொய்யா பேசி திரியிறானையா, இவனுக்கெல்லாம் யார் யார் அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்து பெரிய ஆளாகன்னு யோசிக்கும் போது நம்ம felix சொல்றாப்புல, பாவம் சவுக்குக்கு பொய்ன்னு என்னன்னே தெரியாதுங்க, பொய் பேசவே தெரியாதுன்னு ஒரு பெரிய பொய்யை அடிச்சு விடுறாரு.
சங்கர்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குவாலிட்டி, நான் உண்மையிலே சொல்றேன், அவர் பொய் சொல்ல மாட்டார்.
சரி ரைட்டுப்பா, புரோக்கர்னு வந்துட்டாலே இந்த மாதிரி நாலு பொய் பேசாம பொழைக்க முடியும், அது ஊருக்கே தெரியும். சவுக்கு ஒரு புரோக்கரு, பணம் வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் தேவையான ஆளு கூவாரு, பணம் வாங்கிட்ட பின்னாடி அதை மறைச்சிட்டு வேற பக்கம் கூவாருன்னு நம்ம சொன்னா, எங்க சவுக்கு புரோக்கர்னு சொல்றீங்களா நீங்க? சவுக்கு பாருங்க 5 வயசா கூட பணம் வாங்க மாட்டாருங்க, நேர்மையான மனுஷங்கிறாப்ல.
இல்ல, இப்ப நிறைய பேர் சொல்றாங்களா அவர் காசு வாங்கிட்டு பேசுறாரு. நிச்சயமா அப்படிலாம் வாய்ப்பு கிடையாது.
அதை நீங்க நம்பல?
நம்பல, நோ, நெவர். ரொம்ப நேர்மையான மனிதர். அப்படி
பணமா வேணாம் சார்.
இவ்வளவு நேர்மையான மனுஷனை பாப்பேன்னு நினைக்கவே இல்லை சார்.
பணமா வாங்கினா ரிஸ்க்கு. பிரின்ஸ் ஜுவல்லரில் நெக்லஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
சவுக்கை விடவும் ஒரு பெரிய பொய் சொல்லியா இருப்பார் போல இருக்கே ஃபெலிக்ஸ்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் சவுக்கை தொடர்ந்தே நம்ம ஃபெலிக்ஸையும் போலீஸ் இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்கு. பாருங்க, நம்ம சவுக்கு என்ன பண்ணாப்புல, ஊரு கதை உலக கதை மட்டும் பேசுவாரு. நம்ம பயில்வான் ரங்கநாதன் இருக்காருல்ல, சினிமா ஃபீல்டில் பேசுற மாதிரி நம்ம அரசியல் ஃபீல்டோட பயில்வான் ரங்கநாதன் தாங்க சவுக்கு. அப்படிதான் காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய பெண்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசினாப்புல. அதாவது பாருங்க, அதை நம்ம யோசிக்கலாம், என்னங்க இது காவல்துறை நடக்கிறதாங்க பேசுறாரு அப்படின்னு சில சவுக்கு ஆதரவாளர் அதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சவுக்கு என்ன பேசினாப்புல, அவருங்க அங்க பெண்கள் சுரண்டப்படுறாங்க பாலியல் ரீதியா, அந்த மாதிரி பெண்களை பாதுகாக்கணும்னு பேசினாப்புல, பெண்களை தரக்குறையா பேசினாப்புல. அவர் பக்கம் ஒரு நியாயம் இருக்குதுன்னா பாருங்க, இந்த மாதிரி பெண்களை பயன்படுத்தலாமாங்க, இந்த மாதிரி பெண்கள் பாவம் கிடையாதா, பெண்களுக்கு ஆதரவா நம்ம நிக்கணும், இந்த மாதிரி பெண்கள் சுரண்டப்படுறாங்கன்னு பேசியிருந்தாங்கன்னா நம்ம சவுக்கு பக்கம் நிக்கலாம். எங்க அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க பதவி உயர்வுக்காக, அது இதுன்னு பேசினா என்ன பண்ணுவாங்க, தூக்கி உள்ள வச்சு நுங்க தான் செய்வாங்க. அதை சொல்லி தான் நம்ம சவுக்கு என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. பாவம் இப்ப மாவு கொட்டோட போய்கிட்டு இருக்காரு. என்ன தடை, கொஞ்சம் அடி ரொம்ப பலமோன்னு வின்னர் படத்துல காமெடி மாதிரி தான் ஆகி போச்சு நம்ம சவுக்கு நிலைமைன்னு வச்சுங்களேன். இப்ப உள்ள போயிட்டு மாவு கட்டெல்லாம் போயிட்டு உள்ள வந்துட்டு இருக்காப்ல. அதை பார்த்தோன்னே felix வந்து என்னையா அது சவுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, இப்ப மாவு கட்டும் போட்டுட்டாங்க, அடுத்து நமக்கு தான் பிளான் பண்ணுவாங்க போல இருக்கேன்னு பயந்து என்ன பண்றாரு, சென்னை ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு முன்ஜாமீன் போடுறாப்புல. ஐயா என்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க ஐயா, ஒரு முன்ஜாமீன் கொடுத்துருங்க ஐயான்னு. அதை பார்த்தா ஜட்ஜி என்னையா அது பூரா யூடியூப்ல உட்காந்துட்டு கண்டவனை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு முன்ஜாமீனை கேட்டு வரேன்னு ஃபெலிக்ஸை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. இனிமே இந்த மாதிரி யூடியூப் சேனலை பூரா கண்காணிக்கலையா, அது கண்காணிக்க வேண்டிய நேரம். குறிப்பா சவுக்குமார் ஆட்கள் இந்த மாதிரி அவதூறா பேச தூண்டுறாங்க பத்தியில, இவங்கெல்லாம் இவங்க தான் பேசவே வைக்கிறாங்க அவரமெல்லாம். அதனால இவனை தான் ஏ ஒன்னா போடணும் அப்படின்னு ஜட்ஜி பயங்கர கொந்தளிச்சுட்டாப்ல. அதை பார்த்தோன்னே நம்ம felix ஆத்தி நமக்கு முன்ஜாமீன் கொடுப்பாங்கன்னு போனா நமக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா வாரண்டும் கொடுத்துறாங்க போல இருக்கு, எஸ்கேப் ஆயிட்டாப்ல. அப்படி ஃபெலிக்ஸை தூக்கி பிடிச்சி தான் இன்னைக்கு டெல்லியிலேயே போயிட்டு தமிழக போலீஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. சரிதானே? யோசிக்கலாம், என்னங்க இது, இதெல்லாம் மனித உரிமை மீறல் கிடையாதாங்க? கருத்துரிமை மீறல் கிடையாதா? கருத்து பேசக்கூடாதானா? சவுக்கு பேசுறதெல்லாம் கருத்துன்னு நினைக்கிறீங்களா? இல்ல felix பேசுறதா கருத்துன்னு நினைக்கிறீங்களா? பூரா அவங்களுக்கு என்ன இருக்கு? திராவிட வெறுப்பு, திமுக வெறுப்பு, தமிழக மக்கள் மேலேயும் வெறுப்பு. யார் காசு கொடுக்குறாங்க? அண்ணாமலை காசு கொடுத்து அவருக்காக ஒரு கூவு, இபிஎஸ் காசு கொடுத்து அவருக்காக குருவு, சசிகலா காசு கொடுத்து அவருக்காக ஒரு கூவாப்லங்க. அதாங்க புரோக்கரு, அதாங்க பொழப்ப வச்சிருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, அந்த மாதிரி பல கூவு கூவுனாங்க. நினைச்சு பாருங்க, தூத்துக்குடியில மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடக்குது, குறி வச்சு பல பேரை சொல்றாங்க, அதை வச்சு ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல் நடக்குதுன்னு தமிழ்நாடே கொந்தளிக்குது. நம்ம சவுக்கு என்ன பண்றாப்புல, ஏங்க போலீஸ் கூட்டத்தை கலைக்கிறதுக்காக சுடும்போது மக்கள் குறுக்க மறுக்க வந்தா என்ன சுடத்தாங்க செய்வாங்க, குண்டு படத்தாங்க செய்யும் பேசினாப்புல. மிகப்பெரிய மனித உரிமை போராளியில் அவரு, அப்படிதான் பேசுவாப்புல. அதே மாதிரி பாருங்க, சென்னையில அந்த சுவாதி படுகொலை இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல அப்ப ராம்குமார்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க. அவர் குற்றவாளி என்னன்னு கூட தெரியாது, அவர் எப்படியோ வந்து கஸ்டடிக்குள்ளேயே ஜெயிலுக்குள்ளேயே வச்சு இறந்து போயிட்டாப்புல. அதை வந்து ஏங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்க அப்படின்னு நேர்ல பார்த்தாரு விசாரிச்சு. அவர் அப்படி சொல்றாரு, நேர்லயே பார்த்த மாதிரி. அதை கூட மன்னிச்சிடலாங்க. கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிறாங்க ஒரு பள்ளியில, தனியார் பள்ளியில. ஏங்க அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு தெரியுமாங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க, அதனாலதாங்க தற்கொலை பண்ணுச்சுன்னு ஒரு மிகப்பெரிய அவதூறு செத்த பொண்ணு பின்னாடி. அந்த பொண்ணுக்காக நீதி கேட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க மக்கள். அவன் வந்து சிம்பிளா சொல்லிட்டு இருக்கான் சவுக்கு, என்னங்க இது, இதெல்லாம் வந்து அஃபேர் விஷயங்க, லவ் விஷயங்க, அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதானே வாய் கூசாம பொய் சொல்லுவாப்புல. நம்ம சவுக்கு மாதிரி ஒரு ஆளே பார்க்க முடியாதுன்னு வச்சுங்களேன். இந்த லட்சணத்துல நம்ம சவுக்குக்கும் ஃபெலிக்ஸுக்கும் ஒரு கூட்டம் வந்து, எங்க சவுக்கே ஒரு தலித்துங்க, ஏங்க felix வந்து ஒரு தலித் கிறிஸ்துவருங்க, பாருங்க ரெண்டு பேரும் தலித்துங்கிறனால தாங்க இவங்க அந்த மாதிரிலாம் கார்னர் பண்றாங்கன்னு ஒரு புது உருட்டை உருட்டுறாங்க. இன்டெலெக்சுவல் தலித் குரூப்னு ஒரு குரூப் வந்து எங்க அவங்ககிட்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு, சோசியல் மீடியா கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. நினைச்சு பாருங்க, சேலத்துல ரெண்டு விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புதுங்க. அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புற அளவுக்கு ரெண்டு விவசாயி பெரிய ஆளான்னு பார்த்தா உள்ளூர்ல இருக்கிற பாஜக நிர்வாகிங்க அவன் நிலத்தை புடுங்கறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நிலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அவங்க என்னையே அமலாக்கத்துறை வரைக்கும் போயிட்டாங்க, இடி வரைக்கும் போயிட்டாங்க ரெய்டுக்காக. அதை எப்படி ரெய்டு கொடுக்குறாங்க? நோட்டீஸு இந்து பள்ளர்னு போட்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். அதை தமிழ்நாடே கண்டிச்ச பின்னாடி அதை வாபஸ் வாங்குறாங்க. அதை நம்ம சவுக்கு ஆதரிச்சு பேசுறாப்புல. எங்க விவசாயிகள் அப்பாவின்னு நினைக்கிறீங்களா நீங்க? நீங்க வனவிலங்கு பூரா வேட்டையாடினவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க தெரியுமா அப்படின்னு பேசுறாப்புல.
அப்படி பேசினவரை தான் தலித்தான், அப்படி பேசினவர் தான் ஆமா தோழர்னு சொன்னவர் தலித் கிறிஸ்தவரான். இவர் ஆதரிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமா நினைச்சு பாருங்க. இவங்கெல்லாம் மனித உரிமையை காப்பாற்ற போறாங்களாம். நினைச்சு பாருங்க. சவுக்கு கையில் அடிபட்டிருக்குங்க, அதை வந்து மனித உரிமை மீறலுங்க, எவ்வளோ இதாக கஸ்டடியில் அவர் பண்ணுவீங்களான்னு கேட்குறாரு. நினைச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேரோடைய கை உடைக்கப்பட்டிருக்கு. கேட்டால் பாத்ரூம் வலிக்க விழுந்துட்டார் அப்படிங்கிற ஒரு சொல்லோடைய நம்ம ஊர்ல பயங்கர ஃபேமஸ். அதுக்கெல்லாம் இந்த மனித உரிமை மீறல் பேசுறவங்க பெருசா பேசுன மாதிரி தெரியல. சவுக்குன்னா உடனே கொந்தளிச்சுட்டு வராங்க, மனித உரிமை மீறலுங்க, எப்படி அடிக்கலாம், கையை உடைக்கலாங்கிறாங்க. ஆனா ஜட்ஜு கேட்குறாரு, ரமா நீ பேசுனதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஐயா இனிமே இந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்க ஐயா, என்னைய இருட்டு ரூம்ல போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க ஐயா, என்னை காப்பாத்துங்கன்னு சவுக்குள்ள போய் கதறாப்புல. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி தான் ஜட்ஜை பத்தி தப்பா பேசினாருன்னு 6 மாசம் உள்ள தூக்கி வச்சாங்க. வெளியே வந்துட்டு இன்னும் உக்கிரமா இருந்தாப்புல, ஏன்னா காசு நிறைய வந்துச்சு அந்த சமயத்தில், அதை வச்சா சவுக்கு மீடியால ஆரம்பிச்சு நல்லா செழிப்பா இருந்தாப்புலன்னு வச்சிங்களேன். இப்ப மறுபடி உள்ள போயிருக்காப்புல, எப்ப வெளியே வருவாருன்னு தெரியாது. இப்ப நம்ம ஃபெலிக்ஸையும் தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. சொல்லப்போனா சவுக்கு A2 தானா, நம்ம felix தான் A1. ஏன்னா குற்றம் செய்யறவரை விட குற்றம் செய்ய தூண்டுறவருக்கு தான் அதிக தண்டனையா, முக்கிய குற்றவாளியா. அந்த வேலை ஃபெலிக்ஸையும் தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆக மொத்தம் இவங்க பேசுறதெல்லாம் ஒரு கருத்து, அதுக்கு கருத்துரிமைன்னு வராங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு கருத்து நம்ம எடுத்துக்கவே தேவையில்லை. அந்த வகையில ஃபெலிக்ஸுக்கும் சவுக்குங்கிறது இனிமே இந்த மாதிரி வந்து ஒருத்தரை மேல அவதூறா, அதாவது எளிய மனிதர்கள் மேல மிகப்பெரிய அவதூறு பரப்பக்கூடியவங்களெல்லாம் நம்ம ஒரு தலித்துனோ இல்லை ஒரு பத்திரிகையாளர்னோ இல்லை ஒரு மனிதர்னு கூட பார்க்க முடியாது. அவங்கெல்லாம் சமூகத்துல கலைந்தெடுக்க வேண்டிய நபர்கள். அவங்கெல்லாம் ஒன்றும் திருந்தணும், இல்லைன்னா திருத்தப்படணும். அதுக்கு அந்த சிறை வாழ்க்கை அவங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசத்தை கொடுக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.